ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய டியூட்டி பார்த்தீங்கன்னா வந்து காலையிலே இல்லை, வே காலையில தான் வேலை இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்து நாலரை ஆச்சு. நமக்கு இப்போ தான் மொதல் வேலையே வந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் தான். நம்மளுடைய வீட்டில் உள்ள ஒரு பொண்ணை கொண்டு அவங்க, அதாவது வீட்டில் உள்ள பையனுக்கு ஒய்ஃபை கொண்டு அவங்க அம்மா வீட்டில் கொண்டு ட்ராப் பண்ண போனோம். ரொம்ப கிட்ட தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் என் ரூம்லேருந்து அவங்க வீடு. ஸோ நம்ம கொண்டு ட்ராப் பண்ணிட்டு ரிட்டன் நம்ம இப்போ ரூம் போய்ட்டோம் கைஸ், சொல்லுங்களா. அப்படியே போகும்போது நம்ம வந்து சவுதி அரேபியாவோட சாயங்கால வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பயங்கர வெயில் அடிக்கும், வேற ஒன்றும் இருக்காது, ஓகேங்களா. ஸோ நம்ம வீடியோ சேனலில் ஃபஸ்ட்டாக வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஒரு ஆமாம், அதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பண்ணணும், அவங்களும் பண்ணால் போதும், பண்ணிட்டு பாருங்க கைஸ், ஓகேங்களா. நம்மளோட எங்களுடைய ரோடு எப்படின்னு பார்க்கலாம், அதாவது நார்மல் ரோடு. ஸோ வாங்க வீட்டுக்கு போகலாம். நண்பர்களே, அப்போ நம்ம வந்து அந்த பொண்ணை ட்ராப் பண்ணிவிட்டு நம்மளுடைய ரூம் போயிட்டுருக்கோம். நம்ம நேற்றுக்கு உள்ள சேம் பிளேஸ் தான், நேற்றுக்கு நம்ம வந்து அதே இடம் தான். நீங்கள் நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன், சாரி இதில் மென்ஷன் பண்ண முடியாது. ஓகே, நம்ம வந்து இப்போ இங்கேருந்து இது வந்து தெருக்கள், சரிங்களா. நம்ம வந்து தெருக்களை பார்க்க போகிறோம் இன்னைக்கு. சவுதியோட தெருக்கள் பாருங்கள், எப்படி தான் இருக்கும் தெருக்கள். நம்ம ஊரில் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஊரில் அவ்வளோ பைக்காக நிற்கும், இங்கெல்லாம் காராக நிற்கும், வேற ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. இதுதான் வந்து தெரு ஏரியா. நம்ம வந்து தெரு ஏரியாலே போவோம் இன்றைக்கி. தெரு ஏரியாலே போய் நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து நம்ம ரூமுக்கு தெருக்குள்ளே போவோம். நம்ம வந்து மெயின் ஏறாமல், சரிங்களா. நான் வந்து இன்ட்ரோடக்ஷனில் வந்து ரோடை காமிக்கணும்னு சொல்லியிருப்பேன், அது நான் உங்களுக்கு இன்றைக்கி தெரு காமிக்க போகிறேன். நல்லா தெரு பாருங்க, யாரும் நீங்கள் பார்த்து பயப்பட வேணாம். இது வந்து உண்மையாகவே தெரு தான் கைஸ், இது மெயின் ரோடே கிடையாது. நீங்கள் மனசில் நினைக்கலாம், அது இங்கே ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு தெரியும், வேலை பார்க்க கல்ஃபில் இருந்தவங்களுக்கு தெரியும் இப்படி தான் இருக்கணும். நார்மலாக நம்ம ஊரில் இருந்து கல்ஃபுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் ஒரு இது இருக்குல்ல, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த ஊர்லாம் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் கைஸ். இந்த மாதிரி தான் இது ஒரு பள்ளிவாசல், முக்குக்கு முக்குக்கு வந்து பள்ளிவாசல் இருக்கும் கைஸ். எல்லா இடமும் இவங்க வந்து எல்லாரும் முஸ்லீம்ஸ்னால கண்டிப்பாக அந்த கட்டாயமாக எல்லா இடத்துலையுமே வந்து பள்ளிவாசல் இருக்கும், நிறைய பள்ளிவாசல் இருக்கும். ஏமா ஜாகிரதை கைஸ். நண்பர்களே, நான் உங்கள் பேச்சை கேட்டு நான் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டுருக்கேன். ஆ ஓகே, கரெக்டு தான். அந்த காரை பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்ட்டு, டயர்லாம் கலத்தி விட்டுருக்காங்க லூசு பசங்க. நாலு டயரும் இல்லை காரில். இதுக்கு மேலே நம்ம வந்து தெரு போய் நம்ம போக முடியாது. நம்ம நம்ம என்னோட ரூமுக்கு நம்மளால வந்து மெயின் ரோட்டுக்கு அப்படியே அப்படியே ஆகலாம், சரிங்களா. மெயின் ரோடுனா இது வந்து இதுவும் வந்து அவ்வளோ பெரிய மெயின் ரோடெலாம் கிடையாது, இது நார்மலான ஒரு ரோடு தான். அதாவது தெரு தாண்டி அடுத்த பேசிக் ரோடு உண்டுல, அந்த மாதிரி சொல்லலாம் வச்சுக்கலாம். இது வந்து எண்பது ரோடு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு நம்ம தெருவுல இருந்து வெளியே போனால் நம்ம ஊரில் ஒரு பேசிக் ரோடு இருக்குங்களா, அந்த பேசிக் ரோடு தான் இது.
அதுலேயுமே வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு ட்ராக் இருக்குது. நாலாவது ட்ராக் நம்ம வந்து கணக்கில் வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இவ்வளோ வந்து பார்க்கிங் விட்டுருப்பானுங்க, அங்கே எங்கே நிற்பானுங்க. மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு மூணு ட்ராக்ல தான் போவானுங்க இந்த ரோட்டில் மட்டும். மே இதுலேயே மெயின் ரோடு போயாச்சுன்னா உங்களுக்கு வந்து நாலு ட்ராக்லேயுமே வண்டி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி எங்கேயுமே சைடில் வண்டி நிற்காது, எதுவுமே இருக்காது. இது என்னடா வண்டி இது? என்ன கம்பெனி கேஸ் இது? என்ன கம்பெனி தெரில, ஏதோ போட்டிருக்கேன், நமக்கு கண்ணு தெரில. சரி ஓகே விடுங்க கைஸ். இந்த பார்த்தீங்களா அந்த ஒரு போஸ்ட் மாதிரி இருக்கா, இதுவும் ஒரு வகையான கேமரா தான். நம்ம இந்த கேமரா பற்றி நம்ம வந்து கேமரா ஃபைனை பற்றி நம்ம ஒரு நாள் பேசலாம் கைஸ் தெளிவாட்டு. எப்படி இது வந்து ஒர்க் ஆகும், இது எப்படி நடக்கும், என்ன ஏதுன்னு நம்ம வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடலாம். சரியான வெயில் நண்பர்களே. சவுதியில் ரியாதில் வந்து நாற்பத்தஞ்சு டிகிரி. வேறு ஏதாச்சும் கல்ஃப்லேருந்து பார்க்குறவங்க அவங்க கண்ட்ரியில் வந்து எத்தனை எத்தனை சாரி எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க டிகிரி. ரியாதில் நாற்பத்தஞ்சு இருக்குது சவுதியில், சவுதி அரேபியா ரியாதில், சரிங்களா. இதுவும் ஒரு கேமரா சிக்னல் தான். ஆனால் வண்டி அதிகம் நிற்கிறனால எங்களால் என்னால் உங்களுக்கு காமிக்க முடியாது, மன்னிக்கவும். சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு பென்ஸ். இந்த நாட்டை பொறுத்தவரைக்கும் வந்து எல்லா நாட்டிலேருந்துமே ஆட்கள் வந்து எம்ப்ளாயாக இருப்பாங்க. இந்தியன்ஸ் மட்டும் இல்லை, இந்தியன்ஸ் இருப்பாங்க, பங்களாதேஷ், பாகிஸ்தானி, பிலிப்பைன்ஸ், அப்புறம் வந்து துர்க்கி, சூடானி, லெபனன், சி லெபனன்னா ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து ஒரு ஒரு மக்கள் வாழ்வாங்க இங்கே. பாகிஸ்தானு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து வாழ்வாங்க இந்த நாட்டில். மேக்ஸிமம் அப்படி தான், நம்ம இந்தியா தவிர எல்லா நாட்டிலும் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்களா போர்டு வச்சிருக்கா எண்பது ஸ்பீட் லிமிட். இந்த அதாவது இந்த ரோட்டுக்கு ஸ்பீட் லிமிட் வந்து எண்பது தான். இப்படி எல்லா ஒரு ரோட்டுக்குமே வந்து ஒரு லிமிட் கொடுத்துருப்பானுங்க. தெரு தாண்டி எல்லா ரோட்டுக்குமே வந்து ஒரு ஒரு ஸ்பீட் லிமிட் கொடுத்துருப்பானுங்க. எண்பதுனா எண்பது, அறுபதுனா அறுபது இருக்காது, மேக்ஸிமம் எண்பது தான். எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் இருக்கும். எண்பது ரோடாக இருந்தால் நம்ம வந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் போய்க்கலாம், எண்பத்தி ஒம்பதுல போகக்கூடாது. அதே மாதிரி தொண்ணூறுனா தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் போய்க்கலாம், தொண்ணூற்றி ஒம்பதுல போவோம்னா நமக்கு வந்து கேமரா ஃபைன், கேமரா எங்கேயா இருந்துச்சு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஃபைன் விழும். சரி கைஸ், நம்ம வந்து இப்போ வந்து நம்மளோட மெயின்லேருந்து நம்மளுடைய ஸ்ட்ரீட்டுக்கு போக போகிறோம், சரிங்களா, நம்மளோட ஏரியாவுக்கு. அடுத்து திரும்ப ஒரு தெரு பார்க்கலாம் வாங்க. ஐயோ இங்கே வேலை நடக்க போல. இது எல்லாமே தெரு தான் கைஸ்.
ஒரு மெயினில் வந்து உள்ளே வந்த உடனே தெரிய ஆரம்பிச்சிடும். இங்கெல்லாம் ரொம்ப கவனம் வண்டி ஓட்டணும். ஏன்னீங்களா சின்ன பசங்க வந்து அங்கே இங்கேன்று சுற்றிட்டு இருப்பானுங்க. வீட்டுக்காக இருக்க மாட்டாங்க, எல்லாமே வெளியே சுற்றி நடக்கும். நம்ம தான் வந்து பார்த்து கவனமாக போகணும். நம்ம போய் தட்டினாலுமே போலீஸ் வந்தால் நம்ம மேலே தான் ஃபைன் போடுவாங்க, நம்மளை தான் பிடிச்சி சத்தம் போடுவாங்க. நம்ம நம்மளுக்கு தான் இதே வரும். ஏன்னா அவன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, உன் கண் எங்கே போச்சு, எங்கே பார்த்து ஓட்டணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இங்கே இந்த இங்கே அப்படிதான் ரோலு. தெருவில் மட்டும் நம்ம வந்து ரொம்ப கவனம் வண்டி ஓட்டணும். சின்ன பசங்க எங்கேருந்து வாரான் எங்கேருந்து போகிறான் எதுவுமே தெரியாது. நீங்களே பார்ப்பீங்க எப்படியே இதில் போகும்போதே பா பார்க்கலாம், அங்கே இங்கேயும் ஓட்டிட்டு பானுங்க. இப்போ வெயில் டைம்னால வந்து எப்படின்னு தெரில, மற்றபடி கொஞ்சம் வெயில் தாழ்ந்துட்டுனா அங்கே இங்கேயும் ஓட்டிட்டு போனுங்க. பார்க்கவே நமக்கு அவங்க எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப என்னடா அப்படின்ற இந்த ஊர். ஆனால் பார்த்தீங்களா என்ன என்ன போகிறான்னு பார்த்தீங்களா, இப்படி தான் கடந்து ஓட்டிட்டு பானுங்க அங்கேயும் இங்கேயும். இவங்கெல்லாம் போலீஸ் சவுதிகள். ஓகே நண்பர்களே, நான் இனி வீடியோ முடிக்க போகிறேன் நண்பர்களே. ரொம்ப நேரம் பேசினா நல்லா இருக்காது, ரொம்ப கடுப்பாயிரும். நம்ம வந்து இப்போ கடைக்கு போயிட்டு இருக்கு. கடைக்கு போயிட்டு அப்படியே என் ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் வேலை இருந்தால் வேலையை பார்க்க போகிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம அடுத்த விளாகில் நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திக்கலாம் கைஸ். டாட்டா.